தேர்தலுக்கு முன்பாகவே ஹரியானாவில் மட்டும் பாஜக ஆட்சி கலைந்தது, பேரதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானா சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் ஹரியானாவில் பாஜகவில் உட்கட்சி பூசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் அதிருப்தியானவர்கள் மேலிட தலைவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. அந்த கட்சிக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி உள்ளது. ஹரியானா மாநில சட்டமன்றத்திற்கான தேர்தல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்ற பாஜகவும் பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை கைப்பற்ற காங்கிரஸ் கட்சியும் தீவிரம் காட்டி வருகின்றன. குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்ட உடனே அந்த கட்சிக்குள் மோதல் வெடித்துள்ளது. அறுபத்தேழு பேர்களை கொண்ட பாஜகவின் முதல் கட்ட பட்டியலில் பத்துக்கும் மேற்பட்ட முக்கிய தலைவர்கள் பெயர்கள் விடுபட்டது சர்ச்சைக்குள்ளானது. மேலிடத்தின் நடவடிக்கையால் அதிருப்தி அடைந்த பாஜக முன்னாள் அமைச்சர் ரஞ்சித் சிங் சௌதாலா, சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் தாஸ் நாபா, பாஜக விவசாயிகள் அணித்தலைவர் சுக்வந்த் சிங் செரோன், ஓபிசி அணித்தலைவர் கரண்தேவ் கம்போஜ், பாஜக முக்கிய நிர்வாகியான சம்சேர் சிங் ஹர்காரா உள்ளிட்டோர் பாஜகவிலிருந்து அடுத்தடுத்து வெளியேறியுள்ளனர். அதேபோல் அதிருப்தி தலைவர்களை சமாதானப்படுத்தும் பாஜகவின் முயற்சியும் தோல்வியில் முடிந்துள்ளது. பாஜக ஓபிசி அணித்தலைவர் கரண்தேவ் கம்போஜை சந்திக்க சென்ற ஹரியானா முதலமைச்சருடன் கை குலுக்க கூட அவர் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதேபோல அதிருப்தி தலைவர்களை சமாதானப்படுத்தும் ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் மனோகர்லால் கட்டாரின் முயற்சியும் தோல்வியில் முடிந்துள்ளது. அதே நேரத்தில் தான் கரண்தேவ் கம்போஜ் காங்கிரஸ் மூத்த நிர்வாகியான பூபேந்தர் சிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஹரியானாவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் சஞ்சய் சிங்கும் பாஜக தனக்கு வாய்ப்பு அளிக்காவிட்டால் சுயேட்சையாக களமிறங்கப் போவதாக தெரிவித்துள்ளார். மின்துறை அமைச்சர் ரஞ்சித் சௌதாலா தேர்தலில் போட்டியிடுவது பற்றி ஆதரவாளர்களுடன் தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டும் வருகிறார். பாஜக எம்பி நவீன் சிண்டாலாவின் தாயாரான சாவித்திரி சிண்டாலாவும் பாஜக வேட்பாளருக்கு எதிராக சுயேட்சையாக களமிறங்க திட்டமிட்டு வருகிறார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் முக்கிய நிர்வாகிகள் தலைமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளது அந்த கட்சிக்கு நெருக்கடியை அதிகரித்துள்ளது. இதனால் தேர்தலுக்கு முன்பாகவே ஹரியானாவில் மட்டும் பாஜக ஆட்சி கலைக்கப்படும், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தேர்தல் ஆணையமே முன்கூட்டியே அறிவிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.